கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நம்ம ஞானம் உள்ளவர்களாக இருக்கணும், அதே நேரம் விவேகம் உள்ளவர்களாக இருக்கணும். அதாவது கவனமாக இருக்கணும், அதே மாதிரி சூதுள்ளவர்களாக இருக்கணும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். மத்தேயு பத்து பதினாறு இந்த வசனத்தோட பின்பகுதியை நான் வாசிக்கிறேன். சர்ப்பங்களைப் போல் வினா உள்ளவர்களாகவும் புறாக்களைப் போல் கபடற்றவர்களுமாய் இருங்கள். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம புறாக்களை போல கபடற்றவர்களாக இருக்கணுமா, பாம்பை போல வினா உள்ளவர்களாக இருக்கணுமா, கவனம் உள்ளவர்களாக இருக்கணுமா? ஒரு முறை ஒரு நரி ஒரு கிணத்துக்குள்ளே விழுந்துருச்சு. உள்ளே இருந்து எப்படிடா வர்றது அப்படின்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருந்தது. கொஞ்ச நேரத்தில் ஒரு ஆடு கிணத்துக்குள்ளே எட்டி பார்த்துட்டு அந்த நரிக்கிட்ட நீ என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டுச்சு. அந்த நரி ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு சொல்லுச்சு, இங்கே தண்ணி ரொம்ப இனிப்பாக இருக்கும், அதை குடிக்கிறதுக்கு தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு. அப்புறம் சொல்லுச்சு, நீயும் இங்கே வாயேன், இந்த தண்ணியை குடிச்சு பாரு, ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஏற்கனவே தாகத்தில் தவிச்சிட்டு இருந்த அந்த ஆடு ஒன்றுமே யோசிக்காமல் உள்ளே குதிச்சிருச்சு. உள்ளே போய் நல்லா தண்ணி குடிச்சிருச்சு. அப்புறம் அந்த நரிக்கிட்ட கேட்டுச்சு, எப்படி நம்ம வெளியே போகிறது அப்படின்னு. அப்போது அந்த நரி சொல்லுச்சு, நீ முதல் நில்லு, உன் மேலே ஏறி நான் வெளியே போயிடுறேன். நான் வெளியே போன பிறகு நீ வெளியே வர்றதுக்கு நான் உதவி செய்கிறேன். அந்த ஆடும் சரி சரின்னு போய் நின்றுருச்சு. நரி மேலே ஏறி வெளியே போயிடுச்சு. அங்கே போனோடனே நரி நடக்க ஆரம்பிச்சுது. ஆடு, ஐயோ என்ன நடந்து போயிட்டே இருக்க, என்ன காப்பாத்துன்னு கூப்பிட்டுச்சு. அந்த நரி சொல்லுச்சு, என்னுடைய உதவி வச்சா நீ உள்ளே வந்த, நீயா தானே வந்த, நீயா வெளியே வந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்துச்சு. இந்த ஆடு மாட்டிக்கிச்சு. நம்ம கவனமாக இருக்கணும், சூது உள்ளவர்களாக இருக்கணும். ஏன்னா நம்மளை காப்பாற்றிக்கணும். ஆனால் மற்றவர்களுக்கு நம்ம ஒரு தொந்தரவாக இருக்கக்கூடாது. அடுத்த கதையில் சந்திப்போம்.